அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் காலாகாலமாக ஒரு நெருக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. அரசியலாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இப்படி எல்லா துறைகளிலும் அமெரிக்காவுக்குள்ளே நுழைந்து ஆதிக்கம் செலுத்தி அங்கே மிகப்பெரிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக நாங்கள் இன்று வரைக்கும் வரலாற்றில் பல இந்தியர்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னுமொரு இந்தியர் இணைந்திருக்கிறார். அதுவும் சென்னையை பிறப்பிடமாக கொண்ட இந்த ஸ்ரீராம் கிருஷ்ணன் என்பவருக்கு இப்போது மிக முக்கியமான ஒரு பொறுப்பு, அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கத்திலே வழங்கப்பட போகிறது என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இன்றைய காலகட்டத்தினுடைய மிக முக்கியமான தேவையாக மாறி எல்லா துறைகளிலும் இப்போது அபரிதமான வளர்ச்சியை காட்டி வரக்கூடிய இந்த ஏ ஐ தொழில்நுட்பம், அதாவது செயற்கை நுண்ணறிவு சார்ந்த மிக முக்கியமான பொறுப்பொன்று இந்தியருக்கு வழங்கப்பட போகிறது என்பதுதான் இங்கே சிறப்பான விடயமாக இருக்கிறது. ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய முதுநிலை ஆலோசகராக அமெரிக்காவுக்கான தன்னுடைய சேவையை வழங்குவதற்காக சென்னையை பிறப்பிடமாக கொண்ட இந்த ஸ்ரீராம் கிருஷ்ணனுக்கு இந்த பொறுப்பு டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசாங்கத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த ஜனாதிபதியினுடைய ஆலோசனை குழுவிலும் இவர் இடம் பிடித்திருக்கிறார் என்பதும் சிறப்பான விடயம். இந்த காலத்தில் இந்த ஏஐ தொழில்நுட்பம் என்பது எல்லா துறைகளிலும் ஊடுருவி இருக்கின்ற காரணத்தால் அமெரிக்கா அதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறது. தவறுகள் நிகழ்ந்துவிடக்கூடாது, அதன் மூலமாக நன்மைகள் அதிகம் கிடைக்க வேண்டும் என்கின்ற இந்த நிலையில் இந்த மிக முக்கியமான பொறுப்பு இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்ரீராம் கிருஷ்ணன் சென்னை எஸ் ஆர் எம் பொறியியல் கல்லூரியில் தன்னுடைய பட்டப்படிப்பை முடித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, உலகத்திலே மிக முக்கியமான மிக பிரபலமான நிறுவனங்களாக இருக்கக்கூடிய மைக்ரோசாஃப்ட், ட்விட்டர், யூடியூப், அதேபோல் ஃபேஸ்புக் போன்ற நிறுவனங்களிலும் பணியாற்றிய அனுபவம் இவருக்கு இருக்கிறது என்பதும் இன்னும் சிறப்பான விடயம். இப்படி பல ஆளுமைகளை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய இந்த ஸ்ரீராம் கிருஷ்ணன் தான் இந்த மிக முக்கியமான பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.